ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முத்தில் K G M P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குளோவாலேருந்து நம்மளை இறக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி சில்லற கப்பில் இருந்தோம், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கப்பில் வந்து விட்ருக்குங்க. என்னடா நடக்குதுங்க? நூற்றி எழுபத்தி நாலு கப்பு வந்து நம்மளுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அதனால வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம கோட்டையை வந்து அட்டாக் பண்ணி எடுத்துட்டாந்து அப்புறம் அது போய் நம்ம அடுத்த மேட்ச்லாம் போனபோது ஒரு இதில் ஒரு மேட்ச்சில் நம்ம அடிக்க முடியாமல் போயிடுச்சு. அது அடுத்த அது இந்த மேட்ச்சில் ஆடி முடிச்சு போன என்ன ஒரு ஹைலைட்னா, கப்பை வந்து பிரித்து விட்றது அது இன்றைக்கி தான் இருந்திருக்கு. டேய், அது இன்றைக்கி தான் கப்பை பிரித்து கொடுப்பீங்களாடா அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. செம்ம ஷாக்கிங் ஆகிட்டு. ஓகே, கப்பு நூ இந்த வாட்டி நூற்றி எழுபத்தி நாலு கப்பு கிடச்சிருக்கு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஏழாட்டம் இறங்கும்போது ஒம்பது கப்பு கிடச்சிச்சு. இந்த வாட்டி நூற்றி எழுபத்தி நாலு கப்பு கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆனால் இனிமேல் வர்ற சீசனில் க்ளோவாலில் நான் இருப்பேனான்னு தான் எனக்கு சந்தேகம். ஏன்னா அப்பப்போ ஆட கொஞ்சம் டைம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வச்சுருக்கேன். உங்கள் சேனல்லையும் வீடியோ பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் வந்திருக்காது. அதனால் க்ளோவால் வந்து இந்த வாட்டி நான் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்த மாதிரி இல்லை. சரி பரவாயில்ல, இந்த சீசனில் இறங்கிட்டு அடுத்த சீசன் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு சீசனில் நம்ம அடிப்போம், ஒரு சீசனில் அடிக்க முடியாமல் போயிடுது, ஜீரோவும் ஆகுது, ரொம்ப இருக்குங்க. நிறையா அடிச்சு பார்த்தேன் நான், ஒன்று ரெண்டு மேட்ச் தான் அடிச்சிருவோன்னு பார்த்தேன். எல்லாமே வந்து இதோ விட்டுட்டேன். ஆனால் இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, இதில் மூணு ஸ்டார் அடிச்சிருக்கு இந்த ஒரு மேட்ச்சில். சரி, ராணி இருக்குது நம்மகிட்ட போதும் அப்படின்னு எழுபத்தெட்டாவது லெவல். இதில் ஒரு பூச்சின்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவன் ஒரு காசுக்கும் ஆக மாட்டாங்க அந்த பூச்சி கேரக்டர். என்னத்துக்கு தான் அந்த கேரக்டர் கொண்டு வந்தானுங்க? இந்த ராயல் சேலஞ்சர் மாதிரி இருக்கும் பார்த்தா பூச்சி கேரக்டர் வேஸ்ட்டு. சரி, ஆனால் டக்குன்னு நம்ம ராணி இருந்தனால டக்கு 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 டக்குன்னு அடிச்சு இல்லை வேறு லெவலில் அடிப்போம். க்ளோவால் நீங்கள் எவ்வளோ, நீங்கள் எத்தனை ஸ்டாரில், அதாவது நீங்கள் க்ளோவாலில் எத்தனை கப், அதாவது க்ளோவால் எத்தனை கப்பு இருக்கீங்க கீழே கமெண்ட் பண்ணி நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சிலவங்க நாலாயிரம் இருக்கும், ரெண்டாயிரம் இருக்கும், ஆயிரத்தி இரநூறு இருக்கும். நான் க்ளோவால் அடிக்கலாம் மிஞ்சலாம் மூவாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு வந்தாலும் ரூட்டு நல்லா கிடைக்கும். இது கப்பு இறங்கி வச்சிருந்தா ரூட்டு நல்லா கிடைக்கும்போம். அந்த மாதிரி நான் நிறைய கப்பு இறக்கி நான் ரூட்டுக்கு தான் மெயினாக எதிர்பார்ப்பேன். இப்போ வந்து இந்த ரூட்டு வந்து அதிகமாக கிடைக்கிறது இல்லை. இப்போ வந்து ரூ க்ளோவாலுங்கும் போது ஒரு நாளைக்கு எட்டு அட்டாக் தானேங்க, அதில் ரூட்டு கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ ஒரு ஒரு லெவல் போட்டாலே ரொம்ப லெ லெவல் கேட்குது. அதாவது எவ்வளோ கேட்குது, பதிமூணு நாள் பதினஞ்சு நாள் கேட்குது. அட பாவிங்களா, அவன் ஒரு நாலு மேட்ச் போனாலே ரூட் நல்லா பிடிச்சி ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுது. இப்போ தான் அவ்வளோதான் அடிச்சாச்சு வீட. எனக்கு சரியான ஷாக்கிங், என்னடா அந்த வந்து மூணு ஸ்டார் அடிச்சிட்டோமா அப்படின்னு இருந்துச்சு. ஓகே, நொறுக்கியாச்சு. ஆமாம், பதினஞ்சாவது லெவல் வீடு தான் வந்துச்சோ? பதினஞ்சாவது லெவல் வீடா ஏதோ ஒரு வீடு தானே வந்துச்சு நான் அடிக்கும்போது. சரி, நம்ம இப்போ குளோவாலுக்கு வந்தாச்சு. ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு கப்பு.
டொனேட் கேள்றா K G M P. அவ்வளோதான், ஒரு சவுண்டு வரும், டாடான் டாடான்னு ஒரு சவுண்டு வரும். மறுபடியும் குளோவாலுக்குள்ளே வந்தாச்சு. குளோவாலில் இருக்கிறது பெருசில், மிந்தி தான் குளோவாலில் வெறித்தனமாக அடிப்பான். ஆனால் இப்போ அந்த வெறித்தனமாக அடியும் இருக்குது. அந்த எட்டு மேட்ச்சு கொடுக்காம பார்த்தீங்களா, அதுவும் இருக்குது, இல்லைன்னு இல்லை. இங்கே பாருங்க, ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு கப்பு நம்மளுக்கு கொஞ்சம் கீழே பிரிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்மகிட்ட ஏழு ஒம்பது கப்பு இருந்துச்சு. அது ஒரு நூற்றி எழுபத்தி நாலு கப்பு கூட நம்மகிட்ட கொடுத்தாண்டு. எனக்கு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. சரி இன்றைக்கி இறங்கிட்டு நான் நினச்சே பார்க்கல, ஆனால் இன்றைக்கி இறங்குன்ட்டு இந்த கப்புலாம். ஆனால் இன்றைக்கி இறங்கியிருக்கு. இவன் ஆப்போசிட் இவன் அடித்தது இருபத்தி ஏழு ஸ்டாரா, பதிமூணு ஸ்டார், பதிமூணு கப்போ எவ்வளோ தான் வாங்கியிருக்கான், இருபத்தாறு கப்போ எவ்வளோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.